எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. 30, 7, 3, 70. பாருங்க, முதல்ல சிறிய எண் இருக்கு, கடைசியாக நமக்கு கிடைக்கக்கூடியது பெரிய எண்ணா இருக்கு. என்ன அமைப்பு யோசிக்கலான்னு பாருங்க. 30ஓட 7 பெருக்குங்க. பெருக்கி வந்த விடைய 3ஆல வகுத்துருங்க. அப்போ இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் பயன்படுத்தலாம். 36ஓட 6 பெருக்கலாம். வந்த விடைய 8ஆல வகுத்துருங்க. 27 சரியா கிடைச்சிருக்கா? அப்போ இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்துங்க. 50ஓட 12 பெருக்கிட்டு வந்த விடைய 15ஆல வகுத்துருங்க. 40. இப்போ சரியான பதில் ஆப்ஷன் டி 40.